கிடைச்சிருச்சு.
தான் வந்து இந்த சீ ஃபுட் பக்கெட் இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம். ஒரு ஆள் சாப்பிட்டா திருப்தியாக சாப்பிட்லாங்க.
மறுபடியும் நீங்க தானா?
மறுபடியும் நான் தான் sir.
And this is my first time Chettinad chicken try பண்ணது.
இதுதான் சீ ஃபுட் பக்கெட்டு, இப்படியே கொடுத்துட வேண்டியதுதான்.
Hi guys, welcome to WFT Vlog. I am Sampath and
Sivakannan. இன்னைக்கு நாங்கள் எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, madurai நம்மளோட சிவக்கண்ணன் ரெஸ்டாரண்ட்ல தான் இருக்கோம். இன்னைக்கு நாங்கள் ஒரு புதுசா ஒரு டிஷ் ஒன்று நம்ம சிவக்கண்ணன் ரெஸ்டாரண்ட்ல அறிமுகப்படுத்த போறோம். அது என்ன டிஷ் அப்படின்றத சம்பத் கான்.
வாங்க உள்ள போய் பார்ப்போம். அது சின்ன டிஷ் இல்லைங்க, பெத்த பீஸ். எப்படிங்கிறத உள்ள போய் பார்த்துருவோம்.
madurai restaurant open பண்ணி கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஒரு மாசமா நல்ல பிஸி, அந்த அளவுக்கு பிஸியா இருந்துச்சு. கோயம்புத்தூருக்கு போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு இன்னைக்கு தான் வரோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. குறிப்பா இன்னைக்கு தான் வந்து இந்த சீ ஃபுட் பக்கெட் இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்கள் லான்ச் பண்ண போறோம். சம்பத் கான், சீ ஃபுட் பக்கெட் சாப்பிடுவோமா?
கண்டிப்பா அதுக்காக தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு சாப்பிட்றோம், வெட்டுறோம் மீன்.
என்னத்த மீனையா? அப்புறம் வினோத் எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்கேண்ணா.
சேல்ஸ்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக போயிட்டு இருக்கேண்ணா, பயங்கரமாக போயிட்டு இருக்கு.
அப்படியா?
அமோகமான வரவேற்பு.
Super super
நம்மளால கொடுக்க தான் முடியல, கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு.
சூப்பர். அதுதான் அதானே வேணும் நம்மளுக்கு. madurai மக்களுக்கு நம்ம சாப்பாடு பிடிச்சிருக்கா?
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா, ரொம்பவே பிடிச்சிருக்கு.
ரைட்டு. இன்னைக்கு சீ ஃபுட் பக்கெட்டையும் போட்டு கலக்கிறோம். வாங்க கிச்சனுக்கு போவோம்.
லான்ச் பண்றோம்.
அப்புறம் சீ ஃபுட் பக்கெட் இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, கனவா, மீன், நண்டு, இறாலு, அந்த கார்ன்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் போட்டு ஒரு வித்தியாசமான கலவையில நம்ம கொடுக்க போறோம். ஒரு ஆள் சாப்பிட்டா திருப்தியா சாப்பிடலாங்க. எப்படி ரெடி பண்றோம் அப்படின்றத தெளிவா சொல்றேன் பாருங்க. சம்பத்கான், கிச்சனுக்குள்ள வந்தா முதல்ல கேப் போட்டுக்கணும், அதுக்கப்புறம் தான் கிச்சனில் உள்ள வேலையை பார்க்கணும்.
சொல்லுங்க. இதோ அதனால தான் முதல் வேலையே போட்டேன். அதனால தான் முதல் வேலையை கேப் போட்டேன். வாங்க போகலாம்.
நான் நீங்கள் முதல்ல சொட்டத்தலையா இருந்தீங்க, அப்போ கேப் தேவைப்படாது.
ஆ ஆ
இப்போ முடி நட்டுட்டீங்களா, அதனால வேணும். வாங்க.
அது இன்னொரு சொட்டத்தலை சொல்லுது.
நக்கல்யா அவனுக்கு.
இப்போ என்னன்னா எல்லாமே நம்மளுக்கு செட்டிங் எடுத்து வைக்க சொல்லிட்டோம், எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. இந்த சீ ஃபுட் பக்கெட் இருக்கு இல்லையா, அதை எப்படி செட் பண்ணணுன்ட்டு இன்னைக்கு நான் தெளிவாக சொல்லி கொடுத்துறேன். நாளையிலேருந்து இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் வருவாங்க, அதே மாதிரி கொடுக்கணும். ஓகே, சீ ஃபுட் பக்கெட்டுக்கு நம்ம என்னென்னலாம் கொடுக்க போறோம்ட்டு இங்கே பாருங்க. கனவா மீனில் அந்த பேங்கோ கிரம்ப் அப்படின்னு இருப்போம் இல்லையா, அதை போட்டு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இறால் தொக்கு இருக்கு. நெத்திலி மீனில் இதெல்லாம் வந்து அந்த கோவா நெத்திலின்னு சொல்லுவாங்க இல்லையா, பெரிய நெத்திலி, அந்த நெத்திலி இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நண்டு தொக்கு நம்மளுக்கு ரெடியாக இருக்கு. அது போக ஸ்வீட் கார்ன் இருக்கு. சம்பத் கான், ஸ்வீட் கார்ன் வேணுமா?
சொல்லுக்கான். இங்கே ஷாருக் கான் இருக்கிற இது ஸ்வீட் கானா வைங்க.
அப்படியா?
ஆமாம், நல்லா இருக்குது.
சரி, ரைட், ஓகே. நம்ம madurai-க்குன்னே உள்ள தனி சிறப்பு பன் பரோட்டா. இந்த பரோட்டாவும் இது கூட வந்துடும். அதுக்கப்புறம் வந்து முட்டைகோஸ். இந்த கோஸ் வந்து சம்டைம் நம்ம வந்து ரெட் கலர் கோஸ் கொடுப்போம். ரெட் கலர் கோஸ் மார்க்கெட்டில் கிடைக்கலனா தான் இந்த ஒயிட் கலர் கோஸ் கொடுக்கணும். இதை வந்து லைட்டாக கொஞ்சம் டேஸ்ட் ஏற்றணும் இல்லையா, அதனால முதல்ல இதில் லைட்டாக லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கு மேலே தூள் உப்பு போட்டு நல்லா கலக்கிற வேண்டியதுதான். பெத்த பீஸ் தெளிவாக பார்க்குறீங்களா?
பார்க்குற சொத்த பீஸ்.
இதை கலக்கியாச்சு. இந்த பக்கெட் இருக்கு பாருங்க, இந்த பக்கெட்டு ஃபுல்லாக நம்ம சீ ஃபுட்டை தான் கொடுக்க போகிறோம். இதை பிளேட்டிங் பண்ணணும்ல, அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல்ல பக்கெட்டை வச்சுக்கலாம். கோஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
இந்த கோஸை முதல்ல நம்ம போட்டுக்கணும். அதுக்கடுத்து உள்ள ஒரு ஸ்வீட் கார்னை இறக்கிடணும். அப்படியே பார்க்குறதுக்கு கலர் எப்படி இருக்கு பாருங்க. இந்த இறால் தொக்கை அப்படியே இறக்கிடலாம். அவ்வளோதான். இந்த இறால் தொக்கை போட்டாச்சு. இந்த இறால் தொக்குக்கு அப்புறம் இதுக்குள்ள ஒரு கான் வைக்கணும். சம்பத் கான் ஒரு கானை இறக்குங்க.
என்ன தூக்கி இறக்கணும்னா நீங்க இதெல்லாம் பத்தாது, பெரிய பெரிய பெருசா ரெடி பண்ணணும்.
தந்தூரி பானைக்குள்ள தான் அமுக்கணும். தூக்கி ஒரு
தந்தூரி பானையெல்லாம் பத்தாது. இந்தாங்க ஒரு பேபி கார்ன் வைக்கிறேன்.
இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போறோம்னா, நண்டு இருக்குல்ல, இந்த நண்டை தூக்கி அப்படியே இறக்க போகிறோம். இன்னொரு நண்டு எடுத்து இப்படி இறக்குறோம். சம்பத்கான் நண்டு போட்டாச்சு.
சொல்லுங்க கான். ம்,
அடுத்ததாக கனவா இறக்கலாமா நெத்திலி இறக்கலாமா?
நீங்க எது வேணா இறக்குங்களேன், நாங்கள் சாப்பிட்டே பேசுகிறோம்.
அப்படியா?
ம்
அதுக்கடுத்து நெத்திலி மீன் அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம அடிக்கிற வேண்டியதுதான். அதுக்கு மேலே இந்த கனவா மீன் அப்படியே ஒன்று ஒன்றா அடிக்கிறோம். அதுக்கு மேலே இந்த காணை வச்சுருவோம். இதுக்கு மேலேயே இந்த நண்டு தொக்கு வச்சிருக்கல சம்பத்கான், இதை எடுத்து அப்படியே மேலே டாப்பிங் பண்ணணும்.
ம் அடா இதான் இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும். தள்ளுங்க.
இருங்க, இன்னும் வேலை இருக்குது.
ஆ
இதுக்கு மேலே லைட்டாக அந்த புதினா இலையை வச்சுருவோம்.
ஆ
பிளேட்டை பிடிங்க. இது வந்து டேபிளுக்கு போகிற வரைக்கும் சம்பத்கான்ட்ட கொடுத்துடாதீங்க, காலி பண்ணிடுவார்.
அப்போ
டேபிளில் போயிட்டு கொஞ்சம் கவர் பண்ண வேண்டியிருக்கு, கொடுத்துடவே கொடுத்துடாதீங்க சம்பத்கான்ட்ட.
ம், அது எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
சீ ஃபுட் பக்கெட் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த பக்கெட்டை அப்படியே நடுவில் வச்சிடுறோம். அதுக்கு பக்கத்துலேயே madurai பன் பரோட்டா ரெண்டை வச்சிடுறோம். கூட ரெண்டு வெங்காயத்தை வச்சு கொடுத்துறோம். இதுதான் சீ ஃபுட் பக்கெட்டு. இப்படியே கொடுத்துட வேண்டியதுதான். இல்லை சில பேருக்கு பரோட்டா பிடிக்காது அப்படின்னா நான் இருக்குல்ல, ரெண்டு நான் கொடுத்துருங்க, அப்படியே நம்ம கொடுத்துட வேண்டியதுதான். இப்போ டேபிள் போலாமா? சம்பத் கான்ட்ட மட்டும் காமிச்சிடாதீங்க. சம்பத்கான் முன்னாடி பாருங்க, காக்கா பறக்குது அந்த பக்கம் பாருங்க.
முன்னாடியா எனக்கு அந்த அளவுக்கு ஏதோ இருக்கும் போல இருக்குது. நம்ம சிவகன் ரெஸ்டாரண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா madurai மக்கள் மட்டும் கிடையாதுங்க, வெளிநாட்டுலேருந்து பல மக்கள் வந்து சாப்பிட்டு போயிருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா மலேசியக்காரங்க சாப்பிட்ருக்கேன்னு சொன்னாங்க. போய் அவங்கள விட்டு பார்த்துட்டு வந்துருவோம்.
கண்டிப்பா. என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்றதுனால நிறைய மக்கள் வராங்க. அவங்க வரும்போதே மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே நம்ம கடையில் ஒரு லஞ்சோ ஒரு டின்னரோ பிளான் பண்ணிட்டு வந்திருக்காங்களாம். நம்ம போய் பார்த்துருவோம். அவங்க வீட்டில் வேற சொல்லியிருக்காங்களாம், madurai போனீங்கன்னா சிவகண்ணன் போகாம இருக்காதீங்கன்னு. போய் அவங்க கிட்டே கேட்டுருவோம், பேசிடுவோம். அதாவது கீழே ஒரு ஹால் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு மேலேயே வந்து ஒரு ஹால் இருக்கு. வணக்கம்.
தம்பி உங்கள் பேர் என்ன?
அசன்.
ஹசன். எத்தனை படிக்கிறீங்க?
12ஆம்.
12வது. ஓகே. என்ன சாப்பிட்ருக்கிறீங்க அதை முதல்ல சொல்லுங்கள்.
தந்தூரி.
தந்தூரி நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
வேற என்ன சாப்பிட்டீங்க?
சிக்கன் நூடுல்ஸு, பிரியாணி நல்லா இருக்கு.
எல்லாம் எப்படி இருந்தது நீங்கள் சாப்பிட்ட ஐட்டம் எல்லாமே?
நல்லா இருக்கு.
Okay, super. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம கடை ஓப்பனிங்ல ஒருத்தர் காட்டியிருப்போம். அதாவது இங்கே இருக்கிற பெயிண்ட் கீண்டெல்லாம் அழகழகாக கொண்டு வந்தாரு.
இவரு தெரியலையே, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
மறுபடியும் நீங்கள் தானா?
மறுபடியும் நான் தான் சார்.
பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்கிறாரு. எப்படி இருக்குது ஃபுட் எல்லாமே?
நல்லா இருக்கு சார், செம்மையா இருக்கு.
Okay, super super.
டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல இருக்கு எல்லாமே. madurai யில் நிறைய ஹோட்டல் இருக்கு. இங்க இருக்கிற டேஸ்ட் வந்து உங்களோட நன்றி மசாலா தான். நன்றி மசாலாவோட டேஸ்ட் இதுல நல்லா தனியாவே தெரியுது. டேஸ்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. டேஸ்ட்டும் சூப்பர்வா இருக்கு.
மலேசியாலேருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னா இல்லையா, அவங்க தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நீங்கள் மலேசியாலேருந்து எங்கேருந்து வரீங்க? மலேசியாவில் எந்த ஊர் நீங்கள் முதல்ல?
ஈப்போலேருந்து வரோம்.
ஈப்போவா? மலேசியாவில் ஈப்போன்னு ஒரு ஏரியா இருக்கா?
ஆமா.
ஆமா,
சரி சரி சரி. ஃபுட்டு என்னென்ன சாப்பிட்டீங்க?
பார்த்தாலே தெரிஞ்சிருக்குமே.
அப்படியா? இங்கே எப்படி பிளான் பண்ணி வந்தீங்க?
யூடியூப் அதுதான் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டே இருப்போம். எப்படா ஊருக்கு போனானே இங்கே வரணும்னு விறுவிறுன்னு முடிச்சுட்டு வந்துட்டோம்.
மீனாட்சி அம்மன் கோயில் தரிசனம் எப்படி இருந்தது?
ஆ, நல்லா இருந்துச்சு.
சரிங்க.
நான் கொஞ்சம் அவங்கள முன்னுக்கு ரொம்ப கிட்ட நின்று பார்க்க முடியாம போயிடுச்சு.
அப்படிங்களா?
ஆ, பரவாயில்ல, அடுத்த வாட்டி மறுபடியும் வந்தால் தானே திருப்பி வர முடியும்.
இல்லை, நானே ஒரு 4-5 டைம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கோயிலுக்கு போக முடியல, டைம் கிடைக்கல. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சரஸ். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருந்துச்சு டேஸ்ட்.
நீங்கள் மலேசியாவில் எந்த ஏரியா? நீங்கள் எல்லாமே ஒரே ஏரியா தானா?
எல்லாம் ஃபேமிலி இப்போதான் ஒரு ஏரியா.
Okay okay. Sister வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஏன்னா இன்னும் கூடிய விரைவில் மலேசியாவில் நம்ம ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம், பிளான் இருக்குது.
நல்ல சந்தோஷம்.
இதே மாதிரி ஃபுட்டு கொடுத்தா நல்லா இருக்குமா, இல்லை மலேசியாக்காக சில கரெக்ஷன் பண்ணுமா?
மலேசியாக்கா கொஞ்சம் ஸ்பைசி ஏற்றுங்க.
இதை விட ஸ்பைசி ஏற்றணுமா? அப்படியா? இல்லை மலேசியானா ஸ்பைசி கம்மியெல்லாம் சாப்பிடுவாங்கன்னு இருக்காங்க.
இல்லை இல்லை.
ரைட். அப்போ மலேசியாவில் ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் காரசாரமாக பண்ணணும் போல இருக்கு. சிஸ்டர் வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் சர்வேஸ். நானும் மலேசியாலேருந்து தான் வந்தேன்.
மலேசியாவிலேருந்து. ஃபுட்டு என்னென்ன ட்ரை பண்ணீங்க? மலேசியன் ஃபுட்டுக்கும் நம்ம ஃபுட்டுக்கும் என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது?
கொஞ்சோண்டு காரம் கம்மி. ஏன்னா நாங்களாம் மலேசியாவில் காரமாக தான் சாப்பிடுவோம்.
காரம் கம்மி அப்படிங்களா?
மற்றபடி டேஸ்ட் எல்லாம் ஓகே தான்.
ஓகே. என்னென்ன எல்லாம் வித்தியாசமாக இருந்துச்சு உங்களுக்கு?
தண்டூரி ட்ரை பண்ணேன்.
சரிங்க. எப்படி இருக்கீங்க?
நாங்கள் மலேசியாலேருந்து வரோண்ணே, நல்லா இருக்கு.
நீங்களும் மலேசியாவிலேருந்து தானா?
ஆமாம் ஆமாம், கேல் சைட்ல.
இப்போ தான் ஒருத்தவங்களை பார்த்து பேசிட்டு வந்தேன். மலேசியாவில் எங்கேருந்து வரீங்க? அப்படிங்களா? ஓகே சரிங்க.
நேற்று தான் மதுரைக்கு வந்தோம். பட் இன்னைக்கு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் சாப்பிட. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து.
ஆ
பட் டின்னர் இன்னைக்கு இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப செம்மையாக இருக்குது அப்படின்னு எங்கள் பாஷையில்.
ஆமாங்க. அப்படிங்களா? சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம், இவங்க வந்து செஃப்.
அவங்கக்கிட்ட கேட்குறத விட உங்ககிட்ட கேட்குறதா கரெக்டாக இருக்கும். ஃபுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
என் பேர் சாந்தி. நான் மலேசியாலேருந்து வந்திருக்கேன்.
ஓகே,
நான் ஆஸ்திரேலியாவில் ஷெஃபாக வேலை செய்கிறேன்.
நன்றி நன்றி.
இந்தியன் சாப்பாடெல்லாம் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கும், எனக்கு நல்லா தெரியும்.
ம்,
பட் அந்த ஃப்ளேவர்ஸ் எப்படி எடுத்து கொடுக்குறது, this is ஒரு நல்ல எக்ஸாம்பிள்.
கண்டிப்பாக.
ஓகே, உங்களோட chicken curry dosa very tasty, very ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது.
Thank you.
And this is my first time Chettinad chicken try பண்ணது.
ம், ஓகே.
டோட்டலி டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர். எனக்கு அந்த பெப்பர் ஃப்ளேவர் வந்து பர்ஸ்டாக இருக்குது.
கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் இதில்.
ஆமாம்,
ஓகே, ரைட், ஓகே. இது எல்லாமே நம்மளோட ஓன் மசாலா. நம்மளுக்கு ஒரு மசாலா ஃபேக்ட்ரி இருக்குது, நன்றி மசாலான்னு சொல்லிட்டு. அந்த மசாலா வச்சு தான் இந்த எல்லா குக்கிங்கும் நம்ம பண்ணுறோம். நீங்கள் கடைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
thank you, nice meeting you too.
மறக்காம நம்ம Channel இதுதான் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நம்ம ஒரு குக்கிங் சேனல் வச்சுருக்கோம். ஏன்னா இவங்க செஃப்ன்றதுனால நம்ம இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும் அவங்களுக்கு, அப்போ தான் ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
அப்படியா? அப்போ இவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தாங்க, பெருசாக நம்ம கேட்க தேவையில்ல. நன்றி நீங்கள் வந்ததுக்கு. ப்ரிப்ரேஷன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாத்திரத்தை ஏற்றிட்டு கொஞ்சோண்டு ஆயிலு, கடுகு, கருவேப்பிலை, டேரெக்டாக சிக்கன், இந்த மசாலா. இது வந்து என்னோட அன்பளிப்பு. இது நீங்கள் காசு தர வேணாம். இதை எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். தாங்க.
நன்றி நன்றி நன்றி. ஏன்னா இவங்க செஃப்ன்றதுனால இதெல்லாம் நம்ம நிறைய ஆர்என்டி பண்ணுவோம், அதனால இவங்களுக்கும் அந்த ஆர்என்டி யூஸ் ஆகும். இது அடுத்ததான் நம்மளோட இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. இவங்க எங்கிருந்து வந்திருக்காங்கன்னா, வழக்கமாக நம்ம இலங்கை மக்கள்னாவே நம்மளுக்கு ஒரு தனியாக தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட பேச்சு இருக்கு இல்லையா, ஒரு வித்தியாசமா இருக்கும். இவங்க வந்து எங்கிருந்து வந்திருக்காங்கன்னு கேட்டுருவோம். நீங்க இலங்கையில எங்கிருந்து வந்திருக்கீங்க?
கிளம்பு.
கொழும்பு. கொழும்புல வந்து நிறைய ஏரியா இருக்குல்ல, அதுல எந்த ஏரியா நீங்க?
நான் கிளம்பு 15.
15ஆ?
கிளம்பு 15 வத்தலை கிட்ட இருக்கு.
ஓ, வெள்ளவத்தல்னு சொல்லுவாங்களா அங்கேயா?
இல்லை இல்லை, அதெல்லாம் பாஸ் ஆகி வரும். நீங்கள் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் போயிட்டு ட்ரை பண்ணீங்களா?
ஆமாம், அந்த புதுக்கடை.
அது புதுக்கு, அதெல்லாம் கொஞ்சம் பாஸ் ஆகி வரணும்.
ஆமாம், புதுக்கடை. ஓ ரைட், ஓகே. இங்கே madurai என்ன விஷயமா வந்தீங்க?
madurai Meenakshi பார்க்க வரும்.
ஓகே, நீங்கள் ஃபுட்டை சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓகே, ஷூர்.
நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இலங்கை மக்கள் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கள். நன்றி நன்றி.
நிறைய பேர்கிட்ட ரிவ்யூ கேட்டு கேட்டு எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடல் வாழ் உயிரினத்தோட பக்கெட் இருக்குன்னாங்க, அதை தருவாங்களா இல்லையான்னு தெரியல. எப்போ தருவாங்க, எங்கே கிடைக்கும், எப்போ தெரியும்? கொடி கொண்டு வாங்க கொண்டு வாங்க கொண்டு வாங்க.
இதோ வந்துட்டேன்.
வாங்க வாங்க வாங்க. ஆஹா, அருமை அருமை, கிடைச்சிருச்சு. அடா அடா அடாடா, அந்த கடல் உயிரினம் அத்தனையும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட்டில் தான் போட்டு வச்சிருக்கிறோம்.
சம்பகான், சீ ஃபுட் பக்கெட் வந்துருச்சுல்ல, இதை என்ன பண்ணணும்னா அப்படியே எடுத்து இந்த பிளேட்டில் கொட்டிடணும்.
சொல்லுங்க. ஆமா. ஆ
அதுக்கப்புறம் பரோட்டாவை எடுத்து ஒவ்வொரு பக்கமாக நம்ம ஆரம்பிக்கணும்.
ஆ அப்படியா?
ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு டேஸ்ட். ஏன்னா நண்டு தொக்கு இருக்குது, இறால் தொக்கு இருக்குது, நெத்திலி இருக்குது, கடம்பா இருக்குது, இந்த மாதிரி உள்ள நிறைய ஐட்டம் வச்சுருக்கோம்ல, அதுக்காக தான் முதல்ல கொட்டிடுவோமா பக்கெட்டை.
ஆ ஆ ஆ ஆ அப்போ கொட்டுங்க கொட்டுங்க.
சூப்பராக நம்மளுக்கு சீ ஃபுட் பக்கெட் வந்துருச்சு. சம்பகான் அடிச்சு நாக் அவுட் பண்ணுங்க.
ம் கொடுங்க.
இது என்னன்னா பரோட்டாவோட தான் சாப்பிடணும், அப்போதான் இதோட டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, அப்போ எல்லாருக்கும் பரோட்டா வைங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
பரோட்டாலே ஆரம்பிப்போம் எல்லாரும்.
இதுதான் பெத்த பீஸாக இருக்குது. ம் அந்த கொடுக்குள்ள நல்லா மீட் நிறைய இருக்குங்க. ம் ம் மீட்டு மட்டும் தனியாக உள்ள வந்துடும்.
சீ ஃபுட் பக்கெட்டு என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்றத தெளிவாக காமிச்சிருப்போம். குறிப்பாக madurai பன் பரோட்டா வேணால் சொல்லி ஆகணும். இந்த பரோட்டா பாருங்க. எதனால இதை நாங்கள் பன் பரோட்டா அப்படின்னு சொல்கிறோன்னா, இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எப்படி பிரியுது பார்த்தீங்களா? என்னன்னா பரோட்டா நம்ம எந்த அளவுக்கு வீசுகிறோமோ அந்த அளவுக்கு பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பன் பரோட்டா எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பாருங்க. இல்லை அப்படின்னா நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காம போயிட்டு அந்த பன் பரோட்டா எப்படி போடுறதுன்னு பாருங்க. இதோட ப்ராசஸே டோட்டலாக தண்ணி. இங்க பாருங்க, பரோட்டா பிச்சு போட்டோன்னே எவ்வளோ சாஃப்டாக அப்படியே உதிர்ந்து நிற்கிது பாருங்க. madurai பக்கத்தில் பரமக்குடின்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊரோட சால்னா பரமக்குடி சால்னா. இதை எடுத்து அப்படி தூவி விட்டுற வேண்டியதுதான். அதாவது பரோட்டா எப்போவுமே உழைப்பாளிகளின் உணவு அப்படின்னுவாங்க. இந்த பரோட்டா சாப்பிட்டோம்னா ஒரு 2 பரோட்டா 3 பரோட்டா சாப்பிட்டோம்னா வயிறு நிறைஞ்சிரும் அப்படின்னுவாங்க. அதனால நிறைய விஷயம் இருக்குது, பரோட்டாலாம் சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்ட்டு. இருந்தாலும் பரோட்டா சாப்பிட்றவங்க குறையவே மாட்டேங்கிறாங்க. பரோட்டா நாளுக்கு நாள் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
அதான் பன் பரோட்டாவும் பரமக்குடி சால்னாவும் சரியான காம்பினேஷன். நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் ட்ரை பண்ணுங்க. இந்த கனவாவை அப்படியே கிரேவியோடு இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கனவா நெத்திலி மீன்லாம் அப்படியே எண்ணெயில் பொரிச்சு வரும். நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும். இந்த இறால் தொக்கு நண்டு தொக்குலாம் அது ஒரு தனி டேஸ்ட்டு. இதெல்லாம் கலந்தாவே ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறி மட்டும் தனியாக இருக்குது.
இந்த சீ ஃபுட் பக்கெட் எப்பெல்லாம் கிடைக்குது?
அதாவது சம்பத்கான், கோயம்புத்தூரில் நம்மளுக்கு கடை இருக்குது.
ஆ ஆ ஓ
கோயம்புத்தூரில் இது கிடைக்காது. மதுரைக்காக ஸ்பெஷலாக நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓகே.
மதுரை கடையில் மட்டும்தான் கிடைக்கும். மத்தியானம் 12 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இந்த சீ ஃபுட் பக்கெட் கிடைக்கும் சம்பத்கான்.
ஆ வா, சூப்பர் சூப்பர். வந்தால் ஒரு கடல் வேட்டை தான்.
கண்டிப்பாக கடல் உணவு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த சீ ஃபுட் பக்கெட் வாங்கி டேஸ்ட் பண்ணுங்க. ஒரு 2 பேர் வந்தீங்கன்னா ஒரு பக்கெட் எடுத்தால் 2 பேருக்கும் தாராளமாக இருக்கும். மதுரை கடையில் மட்டும்தான் இந்த சீ ஃபுட் பக்கெட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கி ட்ரை பண்ணுங்க. சீ ஃபுட் பக்கெட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது?
பயங்கரமாக இருக்குது. எத்தனை பேர் வந்தாலும் இதுதான்
கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு 50 பேர் வந்து கேட்டாலும் கொடுத்துடலாம் 50 பக்கெட்டும்.
தாராளமாக கொடுக்கணும்.
கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.
பாய்.